ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பௌர்ணமி அன்னைக்கு காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலில் சிறப்பாக நவாவரண பூஜை நடக்கும். அந்த பூஜைக்கு நைட்டு தான் எல்லாரும் போவாங்க. விடிகாத்தால 3 மணி வரைக்குமே பூஜை நடக்கும். அதுக்கு தான் நானும் என்னோடய சிஸ்டரும் நைட்டு 8 மணிக்கெல்லாம் கோயில்கிட்ட போயிட்டோம். ஒரு 8:30 மணி இருக்கும். ஆதிசங்கரரை உருவச்சிலையை வந்து சிலையாக வெளியே கோயிலை சுற்றி ஊர்வலம் எடுத்துகிட்டு வந்துட்டு கோயிலுக்குள்ளே எடுத்து போயிட்டுருக்காங்க. இவர் தான் ஸ்ரீ சக்கரத்தை காமாட்சி அம்மன் காலடியில் பிரதிஷ்டை பண்ணவர். இன்னைக்கு சிறப்பாக இன்னைக்கு செய்வாங்க பூஜை. பின்னாடியே காமாட்சி அம்மன், லக்ஷ்மி, சரஸ்வதி சிலைகளை ஊர்வலமாக எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க கோயிலை சுற்றி. இப்போ கோயிலுக்குள்ளே உள்ளே போயிட்டு தேரில் ஏற்றி கோயிலுக்குள்ளார ஊர்வலமாக தேர் இழுப்பாங்க. அதை முடிச்சுட்டு பூஜை இருக்குது. உள்ளே போய் சாமியை எடுத்து தேருக்கு மாற்றிடுவாங்க. 8:30 மணிக்கு எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இந்த பூஜைக்கு நிறைய பேர் வருவாங்க போல இருக்குது. உள்ளார வந்துட்டோம். இதோ இந்த தேரில் தான் சாமியை ஏற்றுவாங்க. இப்போ காமிப்பாங்க. இந்த தேர் தான். இந்த தேரில் சாமியை ஏற்றி கோயிலுக்குள்ளார தேர் இழுத்துட்டு வருவாங்க. இது வந்து அந்த 2000 ரூபாய் பணம் கட்டுவாங்க. அவங்க தான் இந்த தேர் இழுக்கிறாங்க. பூஜைக்கு உள்ளாரையும் உக்காடுறாங்க. 2000 ரூபாய் டிக்கெட் வாங்கி பணம் கட்டி எடுத்துட்டோம்னா 2 பேரும் அலோவ் பண்ணுவாங்க. அவங்களையெல்லாம் உள்ளார உட்கார வச்சு தேர் இழுத்துட்டு சாமியை வந்து உள்ளார கொண்டு போய் பூஜை நடக்குது. இந்த பூஜைக்கு பணம் கட்டினவங்கெல்லாம் உள்ளார இருந்து பூஜையை பார்க்கலாம். நான் வீடியோ எடுக்கக்கூடாது, உள்ளார அலௌடு இல்லை ஃபோனு. அதனால் வெளியில் அந்த கம்பிக்கு வெளியே இருந்து எடுத்தேன். ரொம்ப அழகாக இருந்தது சாமி. இதுதான் அந்த ஸ்ரீ சக்கரம் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை பண்ணது. இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு தான் குங்கும அர்ச்சனை எல்லா பூஜையெல்லாம் இன்றைக்கி செய்வாங்க. அந்த பூஜையை உள்ளே எல்லாம் எல்லாரையும் பார்க்க விட மாட்டாங்க. இது ஒரு 9 மணி இருக்கும். உள்ளார ஒரு ஐயர் இருப்பாங்க. நம்ம ஃபேமிலி மெம்பரோட பேர் நட்சத்திரம்லாம் சொல்லி சங்கல்பம் பண்ணிட்டு வெளியே வந்து சாமியை தரிசிச்சுட்டு வெளியில் வந்து உக்காந்துடணும். 1 மணிக்கு தான் மறுபடியும் கூப்பிடுவாங்க. எல்லாரும் வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்களும் குளத்துக்கிட்ட உட்காந்து வெயிட் பண்ணுறோம். இந்த குளம் பாருங்களேன், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நைட்டில் அந்த பார்க்குறதுக்கு அந்த பௌர்ணமி அன்னைக்கு தங்கம் மாதிரி மின்னுது. அந்த தண்ணியில் பட்டு அப்படியே அந்த கோபுரத்தை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அதான் வீடியோ எடுத்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நைட்டு 1 மணிக்கு கூப்பிட்டு லைனில் எல்லாத்தையும் நிறுத்தி வச்சுருந்தாங்க. உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு தீர்த்தம்லாம் தெளித்தாங்க. குங்குமம்லாம் பிரசாதமாக கொடுத்து ஒரு பையில் தேங்காய் பழம் எல்லாம் கொடுத்தாங்க. வாங்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பி.